Hi, good afternoon. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது. என்னன்னா, நாங்கள் ஒரு 9 டேஸ் வந்து வெக்கேஷன் பிளான் பண்ணியிருக்கோம். நாளைக்கு இயர்லி மார்னிங் 2 o'clock வந்து நாங்கள் கிளம்புறோம். ஆக்சுவலி இன்னைக்கு நைட்டு 2 மணிக்கு. 2 மணி ஆனாலே அடுத்த நாள் வந்துடும் பார்த்தீங்களா. இந்த ட்ரிப்பு வந்து ஆல்ரெடி ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். அது சம்மரில் வந்து இந்த தடவை தான் நாங்கள் வந்து வெக்கேஷன் போகிறோம். ஸோ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத யாராவது கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் பேக்கிங்லாம் பண்ணணும். ஏன்னா டைமே இல்லை. நான் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும். ஆனால் நமக்கு வந்து தோணவே தோணாது. அடுத்த நாள் பண்ணிக்கலாம், அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லிட்டு லாஸ்ட் டே வரைக்குமே வந்து இழுத்துட்டு இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஸோ வந்து நாங்கள் 9 நாள் தங்கறதுனால எங்கள் எல்லாருக்குமே 9 டேஸ்க்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும். ஒரு லக்கேஜ் வந்து அலௌடு. அதுக்கு வந்து நாங்கள் காசு கட்டி தான் வாங்கியிருக்கோம் அந்த ஒரு லக்கேஜுமே. ஸோ அதுக்குள்ளே வந்து எங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே வைக்கணும். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பர்சனல் பேக் வந்து அலௌடு. நம்மளோட பர்சனல் திங்ஸ் வந்து குட்டியாக எது வேணுமோ நம்ம பேக்லாம் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து போகலாம். இப்போ வந்து நான் பேக்கிங் பண்ண போகிறேன். நான் எப்படி பேக்கிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எங்களோட எம்டி லக்கேஜ் எல்லாமே கீழே இருக்கிற ஃப்ளோரில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதிலிருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சூட்கேஸ் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த சூட்கேஸில் வந்து நான் ட்ரெஸ்ஸை வைக்க போகிறதில்ல. ஏன்னா எங்கள் அப்படியே வச்சோம்னா கலைஞ்சு போயிடும். உள்ள ஒரு இந்த சாரீ கவர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டோம்னா நமக்கு வேணுங்கிறப்ப ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கலையும் கலையாது. ஃபர்ஸ்ட் வந்து நான் பசங்களோட ட்ரெஸ்ஸை தான் நான் பேக் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி கவர் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். சாரீ கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்திருக்கேன். தமிழுக்கு 9 ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு இன்னர்ஸ்லாம் வந்து தேவைப்படும். ஸோ எல்லாத்தையும் ஏற்கனவே நான் எடுத்து வச்சுட்டேன். அதனால ஈஸியாக இருக்குது இப்போ எனக்கு. தமிழோட ஒரு ஃபுல் செட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாதி வந்து பேண்ட் எப்படின்னா ஃபுல் பேண்ட் வந்து பாதியும் ட்ரௌசர் வந்து பாதி இருக்கும். ஏன்னா நாங்கள் போகிற இடத்துல கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாதுல்ல, அதனால பாதி பாதி எடுத்திருக்கோம். எப்படி வேணுமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஸோ வந்து பேண்ட் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து இந்த கவரில் நான் இப்போ வைக்க போகிறேன்.
இந்த மாதிரி சாரீ கவர் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இந்தியா போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்திருந்தேன். 3 இருக்குது எங்ககிட்ட. என்னோடது, தமிழுக்கு, அதுக்கப்புறம் மஹிக்கு. இந்த மாதிரி தனித்தனியாக பேக் பண்ணலான்ட்டு இருக்கேன். கார்த்தி வந்து இருக்கிற இடத்துல மிச்சத்தில் அவங்க வச்சுப்பாங்க. ஏன்னா இந்த பசங்க ட்ரெஸ் எடுக்கிறப்ப கலைஞ்சு கலைஞ்சு போயிடுது. அதுக்காண்டி தான் இதை பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இதுனா உள்ளவே கலைஞ்சாலும் பரவாயில்ல, ஈஸியாக பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு.
தமிழோட ட்ரெஸ் வந்து இவ்வளோ தான், ரொம்பலாம் இல்லை. கரெக்டாக 9 செட்டு மட்டும் தான் வச்சுருக்கோம். நான் அங்கே வந்து வெக்கேஷன் போகிற இடத்துல ஏர்பிஎன்பியில் தான் தங்குறோம். ஸோ அங்கே வந்து வாஷிங்லாம் இருக்கும், வேணும்னா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு இன்கேஸ் வந்து நம்ம பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காண்டி கரெக்டாக ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவனுக்கு வந்து சாக்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நிறைய இடமுமே இருக்குது. ஏன்னா இதை அப்படியே ரொம்ப தம்ப் பண்ணி வச்சோம்னா நம்ம பெட்டியில் வைக்க முடியாது. கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறது வந்து நல்லதுதான். அப்படியே இடம் பத்தலைனா கூட துணிச்சு வச்சிடலாம். ஸோ இவனோட பேக்கிங் வந்து முடிஞ்சுது. அடுத்து வந்து மஹிக்கியோடதை சேமாக இதே மாதிரி தான் பேக் பண்ண போகிறேன். அதை பேக் பண்ணி முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதான், தமிழ் வந்து முடிஞ்சுது. எனக்கு வந்து இந்த மாதிரி டாப்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஸோ இது எல்லாத்தையும் இதுக்கு ஒரு லெக்கின்ஸ் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். இது மாதிரி 9 ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா மடிச்சுட்டு நான் தமிழுக்கு பேக் பண்ணேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி பேக்கில் வச்சு நான் ஃபுல்லாக பேக் பண்ணணும். ஸோ இடம் பத்துமா என்னன்னு தெரியல. இன்னும் என்னோட ஹஸ்பண்ட் ட்ரெஸ் வேறு வைக்கணும். இது வந்து நான் அப்படியே குட்டியாக மடக்கி வைக்க போகிறேன், ஏன்னா நிறைய ஸ்பேஸ் அடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ இந்த மாதிரி மடித்து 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 குட்டியாக இப்படி உருட்டின மாக்கில் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன்.
எங்கள் 3 பேர்த்தோட ட்ரெஸ்ஸை வந்து பேக் பண்ணி வச்சுருக்கோம். இதை அமர்த்தி வச்சுக்கலாம், கலைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இதுக்குள்ளேயே தான் இருக்கும். இங்கே வந்து இடையிலலாம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இவ்வளோ இடம் தான், எங்கள் 3 பேர்த்துக்கு தான் அதிக இடம். ஸோ அவங்களுக்கு இது போதும் அப்படின்னாங்க. இந்த மேலையெல்லாம் வைக்கலாம், கொஞ்சம் ஒசரமாக 23 கிலோ வராது. ஸோ இந்த பேக்கிங் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் இப்போ பர்சனல் பேக் வந்து பேக் பண்ணணும். இந்த கவரில் டூத் ப்ரஷ்ஷு, டங் க்ளீனர் வச்சுருக்கோம். காலையில் நாங்கள் பேஸ்ட் எடுத்து வைக்கணும் மறக்காமல். ஸோ அதனால் இந்த பேக் மட்டும் நான் வெளியிலே வச்சுருக்கேன், லாஸ்ட்டாக பேக் பண்ணிக்கலான்ட்டுன்னு.
எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு பர்சனல் பேக் வந்து அலௌடு அந்த ஒரு இது வச்சுருப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறது, இதை வச்சு செக் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே ஃபிட் ஆச்சுன்னா அது வந்து பர்சனல் பேக்காக கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு தனி லக்கேஜாக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ பர்சனல் பேக்கில் வந்து நான் ரொம்பலாம் எதுவும் வைக்க போகிறதில்ல. இப்போ ட்ரைபேட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வச்சுருப்பேன். ஏன்னா குட்டி ட்ரைபேட் தான். ஸோ அதுக்கப்புறமா பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து ஹெல்த் கார்டு வச்சுருக்கேன். க்ரெடிட் கார்டு இதெல்லாம் கூட ரொம்ப தேவையில்லை. ஹெல்த் கார்டு வந்து ரொம்ப மஸ்ட். ஏன்னா சப்போஸ் நம்ம ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் ஏதோ ஒன்றுனா நமக்கு வந்து இங்கே ஹெல்த் கார்டு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் பர்ஸு அதில் வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறமா பொட்டு, அது ஒரு அதில் ஸ்டிக்கர் பொட்டு தான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், அதை எடுத்துருக்கலாம். ஒரு க்ரீம், ஃபேஸ் க்ரீம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் 4-5 லப்பர் பேண்டு வந்து வச்சுருக்கேன், ஏன்னா எப்பயாவது மிஸ் பண்ணிவிடுவோம், அதுக்காண்டி தான். அதுக்கப்புறம் ஒரு சீப்பு வச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பொட்டு, அப்புறம் ஃபோனு, அப்புறம் இன்னொரு ஃபோன் வந்து நான் வீடியோ வச்சுருக்கேன், அந்த ஃபோனையும் உள்ளே வச்சுப்பேன். கொஞ்சம் விட்டமின் டேப்லெட்ஸ்லாம் இன்னும் பேக் பண்ணலை, அதெல்லாமே இந்த பேக்குக்குள்ளே வச்சுப்பேன், அவ்வளோதான். வேணா ஒரு வாட்டர் பாட்டில் போகிறப்ப வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ பர்சனல் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்கும் என்ன வைக்க போகிறாங்க, அதில் நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே அதில் வச்சுப்பாங்க.
பேக்கிங் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சதுக்கப்புறமா டின்னருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மஷ்ரூம் ஸ்டீர் ஃப்ரையும் தோசையும் தான் எங்களோட டின்னர். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 10 டேஸ் வெக்கேஷன் போகிறோம் அப்படிங்கிறனால எந்த நியூவாகவும் கிராசரிஸ் நாங்கள் வாங்கவே இல்லை. இருக்கிறத வச்சே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ மில்க் மட்டும் கொஞ்சம் இருக்குது, மற்றபடி எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டோம். மாவு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுருந்தேன் லாஸ்ட் டே வந்து சாப்பிட்றதுக்காண்டி. தோசை போட்டுக்கலாம், ஏன்னா பசங்களுக்கு வந்து தோசைனா சாப்பிட்டுடுவாங்க, சட்னியோட தேவையில்லை, இட்லி பொடி இருந்தால் போதும் அவங்களுக்கு. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டான்னு இந்த கடைசியில் இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகணும். ஸோ எங்களுக்கு வந்து மஷ்ரூம் நாங்கள் சாப்பிட்டுப்போம். மகியும் தமிழும் பார்த்தீங்கன்னா தோசைக்கு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுப்பாங்க. நேற்று வால்மார்ட் போயிருந்தப்ப மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக போட்டிருந்தாங்க. அதனால 2 பாக்கெட் வாங்கிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல, நாங்கள் வர வரைக்கும் வச்சிருக்க முடியாது, அதனால சும்மா அப்படியே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதை ரெடி பண்ணோம். தோசையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. மைக்கு இட்லி பொடி வச்சு கொடுத்துடலாம். மஷ்ரூம் வேக வேக தண்ணி விட்டுருச்சு. மைக்கு இட்லி பொடி இருந்தாலே போதும், ஹாப்பியாக வந்து அவள் சாப்பிட்டுப்பா. ஸோ அவளுக்கு தோசை கொடுத்தாச்சு. நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பசங்களை வந்து ஈவினிங்கே குளிக்க வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு அவங்க குளிக்க மாட்டாங்க, அதுக்காண்டி தான். மைக்கு ஹேர் வாஷ் வேற பண்ணி விடணும், காலையில் அது செய்ய முடியாது அப்படிங்கிறனால இப்போவே செஞ்சு விட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி வச்சுட்டு அவங்கள படுக்க வச்சுடுவோம். ஏன்னா நான் திருப்பி எழுப்பி ப்ரஷ் மட்டும் பண்ணி விட்டுட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கோம். இங்கேருந்து ஃப்ளைட்டுக்கு 2 மணி நேரம் ஆகும். காலையில் 6 மணிக்கு தான் வந்து ஃப்ளைட்டு எங்களுக்கு. அதனால் 2 மணிக்கு கிளம்புனா தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் கிளாஸ் டாப் அப்படிங்கிறனால ரொம்ப வந்து ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. இந்த வெர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீம் இருக்குது, அதை போட்டு லைட்டாக மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுறணும். அது அப்படியே பதிஞ்சிடும் அந்த ஒயிட் கலரில். அதுக்கப்புறமா வந்து டீப் க்ளீன் பண்ணணும். இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லா ஸ்டவ்வுமே அப்படி தான். ஒயிட் ஸ்டவ் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஃபைனலாக எல்லா பாத்திரத்தையும் டிஷ்வாஷரில் லோட் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான பாடு வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம். நைட்டில் வந்து ஆன் பண்ணி விடுவோம். ஏன்னா பகல்லனா நிறைய நேரம் எடுக்கும். டிஷ்வாஷர் ஓடுறதுக்கு வந்து மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலேயாவது ஆகும். நைட்டுனா நமக்கு வந்து காலையில் ஈஸியாக பாத்திரம் எல்லாம் ரெடி ஆகிடும். இன்னும் கொஞ்சோண்டு திங்ஸ் மட்டும் பேக் பண்ண வேண்டியிருந்தது. கொஞ்சம் மெடிசின் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பேண்டேடு, ஏன்னா தமிழ் எப்பயாவது கீழே விழுந்துடுவான், அப்போதைக்கே அழுகுவான். லைட்டாக சின்ன கீறல் இருந்தால் கூட அவனுக்கு வந்து பேண்டேடு கேட்பான். ஸோ ஒரு எமர்ஜென்சிக்கு தான் வந்து பேண்டேடும் எடுத்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. ஒயிட் கலர் தெரிப்பாங்க. இப்போ வந்து பெயிண்ட் ஸ்க்ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழுக்கு எல்லாமே அந்த ஒயிட்டோட சேர்ந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி தான் இந்த குக் டாப்பை வந்து க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். பட் டெய்லியும் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அந்த ஏதாவது சிந்துனா கூட இருக்கிற அந்த அழுக்கெலாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் போயிடும். இந்த ஸ்டவ்வில் என்ன ட்ராபேக்னா, அந்த நடுவுனா மட்டும் நம்ம ஆன் பண்ணோம்னாலுமே சுற்றிலுமே ஹீட் ஆகும். லைட்டாக ஏதோ ஒரு பாலை நம்ம பொங்க விட்டோம்னு வைங்களேன், அது அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் சாதாரண ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிங்கன்னா ஸ்க்ராட்ச் விழுகும் அந்த இதில். அதனால் இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ண முடியும். ரொம்ப டீப்பாக இந்த ஸ்டவ்வை நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. இப்போவே ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் தூங்க போகிறோம். காலையில் எந்திரிச்சு நான் விழாக்க நான் கண்டினியூ பண்ணுறேன்.
The next day.
Good morning. படுத்ததே பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு என்னமோ தான் படுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12:15 ஆகுது. இப்போவே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டேன். பசங்க வந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து போகிறப்ப தான் நாங்கள் தூக்கி போட்டு போகணும். நாங்கள் வந்து முழிச்சிட்டாலே நமக்கு ஏதாவது குடிக்க தோணும், தூக்கம் தூக்கமாக வரும் பார்த்தீங்களா. என்னோடய ஹஸ்பண்ட் கார் வேறு அவங்க ட்ரைவ் பண்ணணும். அதுக்காண்டி காஃபி எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும் நான் போடுறேன். பசங்க வந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வெளியில தான் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஏர்போர்ட் போயிட்டு வாங்கி கொடுத்துப்போம். இப்போ எழுப்பினோம்னா சாப்பிட மாட்டாங்க எதுவுமே. அதனால் மார்னிங் வந்து அவங்க கேட்குறப்ப தான் நாங்கள் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். தூங்கினது என்னமோ 2 மணி நேரம் தான். அந்த 2 மணி நேரமுமே எனக்கு டீப் ஸ்லீப் போகவே இல்லை. எங்கேயாவது கிளம்புறோம் அப்படிங்கிறனால நமக்கு வந்து தூக்கமே வராது. அதுவும் மிட் நைட்டில் வந்து கிளம்புறோம் அப்படிங்கிறதுனா அவ்வளோதான், அன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு தூக்கம் சுத்தமாகவே இருக்காது. சப்போஸ் நம்ம எந்திரிக்கலைன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு வாட்ச் பார்த்துட்டே இருப்போம். அலாரம் வேற வச்சுட்டு தான் படுத்தோம். அது அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணோன்னா ரீஃபண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்காது. இப்போ ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோ தூரம் நம்ம சீப்பாக புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு புக் பண்ணோம். ஏன்னா எங்கள் 4 பேர்த்துக்கும் புக் பண்ணோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் ஆகும். அதுக்காண்டி தான் பால் மட்டும் காய வச்சுட்டு காஃபி 2 பேத்துக்கும் தனித்தனியாக தான் போடுவேன். ஏன்னா எனக்கு வந்து மைல்டாக இருந்தால் பிடிக்காது, கார்த்திக்கு வந்து மைல்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காஃபி தூள் வந்து ஆட் பண்ணிப்போம். ஒரு பாத்திரம் தான் அப்படிங்கிறதுனால நான் கையிலேயே வாஷ் பண்ணி வச்சிடுவேன். ஏன்னா நேற்று நைட்டே டிஷ் வாஷ் எல்லாம் எல்லா பாத்திரத்தையும் போட்டு முடிச்சிட்டோம். ஜஸ்ட்டு காஃபி வச்சது, அதுக்கப்புறம் டம்ளர், இது மட்டும்தான். ஸோ வந்து கையோட கழுவிட்டோம்னா அந்த ஊற வைக்க தேவையில்லை, ஈஸியாக நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ அதுக்காண்டி இப்போவே நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மகியும் எந்திரிச்சு வந்துட்டா. அவளுக்கு வந்து செம்ம தூக்கம், அப்படியே உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கா. வேற வழி இல்லை. இப்போ கிளம்புனாதான் நாங்கள் வந்து 2 மணி நேரம் கழிச்சு ஏர்போர்ட்டை ரீச் ஆகணும். அதுக்கப்புறம் செக்கிங்லாம் பண்ணணும், செக்யூரிட்டி செக்கிங் இது எல்லாமே இருக்குது. கரெக்டாக இருக்கும் டைமிங்கு. கொஞ்சம் முன்னாடியே ஏர்போர்ட்டுக்கு போனால் தான் ஈஸியாக இருக்கும். ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்டால் வேணாம் அப்படின்ட்டா. அதனால் நான் வந்து காஃபி மட்டும் குடிச்சிட்டு போகிறப்ப தான் நாங்கள் தமிழை வந்து அப்படியே தூக்கிட்டு போகலான்ட்டு இருக்கோம். அவன் நைட்டே ப்ரஷ் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா லேட்டாக தானே வந்து தூங்குனாங்க, அதனால் ஓகே தான். ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு பேக்ஸ் எல்லாம் கொண்டு போய் காரில் ஏற்றணும். ஸோ வந்து காஃபி குடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கார்த்தி வந்து காரில் எல்லாத்தையும் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் வந்து அப்படியே கிளம்பிட்டு இருக்கேன். தமிழ் அவங்க தூக்கிட்டு வந்துடுவாங்க. மகிக்கு வந்து ஷூ லேஸ் கட்டக்கூட முடியல, அந்த அளவுக்கு தூக்கம். ஸோ அவள் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டா. தமிழ் வந்து என்னை எந்திரிக்கல, அப்படியே கொண்டு போய் காரில் போட வேண்டியது தான். ஆனால் பாருங்க, காரில் போட்ட உடனே அவன் முழிச்சுக்கிட்டான். நான் அவனுக்கு வந்து போகிறோம், Tour போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பி. அதுவும் இந்த காரில் போகிறோம் அப்படிங்கிறது அதை விட ஹாப்பி. ஸோ வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.